ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காப்பாற்றிய கார்த்திக், கார்த்தியை சந்தேகப்படும் ரேவதி, நல்லவள் வேஷம் போடும் மாயா, வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பார்க்கலாம். ஏற்காட்டில் இருந்தப்பயே வந்து ரேவதிக்கு வந்து ரொம்பவே பிரச்சனை ஏற்படுத்துது மாயானால். மாயா வந்து சரியாக வந்து அந்த ரவுடிகளை வச்சு எல்லா வேலையும் முடிச்சுறாங்க. சரியான நேரத்துக்கு சம்பவ இடத்துக்கு வந்த கார்த்திக் ரேவதியை காப்பாற்றி மேலே தூக்குகிறான். இதனைத் தொடர்ந்து கார்த்திகை இது எல்லாத்துக்கும் காரணம் மாயாதான் என்ற உண்மையை உரைக்க ரேவதி அதை நம்ப மறுக்கிறார். எல்லாத்துக்கும் காரணம் மாயா கிடையாது, எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான். உடனே மாயாவுக்கு ஃபோன் போட்டு நீங்கள் தான் என்னை கொல்ல ஏற்பாடு பண்ணீங்களா என்று கேட்க மாயா, நான் ஏன் ரேவதி அப்படியெல்லாம் பண்ண போகிறேன் என்று நல்லவள் வேஷம் போடுகிறார். இதனால் ரேவதி கார்த்திகை திட்டி விடுகிறார். பிறகு கார்த்திக் இங்கே நடந்த பஞ்சாயத்து எல்லாம் போதும் கிளம்பலாம் என்று ஊருக்கு அழைத்து செல்கிறான். அதுக்கு முன்பாகவே ரேவதி வந்து ஒரு வழியாக வந்து இவங்களுக்கு மாயாவுக்கு ஃபோன் பண்ணி வந்து எல்லாமே சொல்கிறாங்க. என்ன மாயா, எங்கே மாயா இருக்கீங்க, மகேஷ் கிடைச்சாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து மாயா வந்து ரொம்ப நல்லவன் மாதிரி இல்லை, மகேஷ் கிடைக்கலன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட வந்து ரேவதி வந்து சரிங்க மாயா, நான் நீங்கள் தான் வந்து என்னை கடத்துனீங்க, நீங்கள் தான் வந்து என்னை மலை உச்சிலேருந்து தள்ளி விட சொன்னீங்கன்னு சொல்லி கார்த்திக் வந்து உங்கள் மேலே பழி போடுறாரு. எல்லாமே செய்கிறதெல்லாம் அவன் செஞ்சுக்கிறான், ஆனால் வந்து உங்களை மேலே வந்து பழி போடுறான் அப்படி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட மாயா இருந்துட்டு அதெல்லாம் கிடையாது ரேவதி, நான் வந்து ஊரில் தான் ரேவதி இருக்கேன், நான் வந்து எங்கேயுமே போகலை ரேவதி, நான் ஊரில் தான் இருக்கேன், நான் போய் உன்னை அப்படி பண்ணுவேனா சொல்லு பார்க்கலான்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. இதை பார்த்த ரேவதி வந்து இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம், சரிங்க நான் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருவாங்க. மறுபக்கம் வந்து கார்த்தி வந்து இந்த பிரச்சனையெல்லாம் தேவையே கிடையாது, இப்போயே வந்து கிளம்பலாம், ஊருக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. ஊருக்கு கிளம்புனதுக்கப்புறம் வந்து ஊரில் வந்து எல்லாமே வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. இன்றைக்கி வந்து கார்த்தி ரேவதி வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கரெக்டாக ஊருக்கு வந்ததுக்கப்புறம் ரேவதியை வந்து ரேவதி எப்படி ரேவதி ஹனிமூன்லாம் போச்சுன்னு கேட்கும். எதுவுமே சொல்லாமல் வந்து ரூம்குள்ளே போயிடுவாங்க. கார்த்தி வந்து நின்றுட்டு இருப்பார். கார்த்திக்கிட்ட வந்து எல்லாமே கலாய்ப்பாங்க. மயில் வாங்கணும், ராஜராஜன் எல்லாமே வந்து செம்மையாக கலாய்ப்பாங்க. பார்த்தீங்களா, எல்லாமே வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் மாறிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து ரேவதியும் மாறிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து சந்திரகலா என்ன சொல்லுவாங்க, ஏங்க்கா நீங்கள் எத்தனை சொன்னாலும் நீ வந்து புரிஞ்சிக்கவே மாட்டியாக்கா, நீ எப்பயுமே வந்து புரிஞ்சுக்காம இவனுக்கே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க, ஆனால் வந்து ரேவதி பாவம் இல்லையாக்கா, ரேவதி வந்து அவன் மனசை புரிஞ்சுட்டு நடக்கான்னு சொல்கிறாங்க. சந்திரகலா கிட்ட நீ என்ன எதுவுமே சொல்ல வேணாம், நீ எனக்கு வந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், இப்போ வந்து ரேவதி மனசு மாறி இருக்கு பார்த்தியா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. மயில் வாகனம் ஒரு பக்கம் வந்து ரொம்பவே வந்து அடுத்த வருஷத்தில் குட்டி கார்த்திக் வந்துரும்ல, கண்டிப்பாக இன்னும் பத்து மாதத்துல வந்து குட்டி கார்த்தி எதிர்பார்க்கலாம்ல, ஒரு குட்டி ராஜாவை எதிர்பார்க்கலாம்ல, அந்த ராஜா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து அத்தைக்கிட்ட வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்பவே கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க ராஜாவை பார்த்து. அப்போ வந்து ராஜா வந்து பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ராஜராஜன் என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் உண்மைதான், பத்து மாதம் வந்து உனக்கு குட்டி ரா ராஜா வர போகிறாரு, குட்டி ராஜா வந்து வீட்டுக்கே வர போகிறாருன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இது மாதிரி வந்து ரேவதி உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுச்சு, ரேவதியை வந்து மாயா வந்து கடத்தி வச்சு வந்து ரொம்பவே ட்ராமா பண்ணிட்டாங்க, ரேவதி உயிருக்கே ஆபத்தாயிடுச்சு, இது மாதிரி மலையில் உச்சியில் வந்து தள்ளி விட்டாங்க, நான் இப்படிலாம் காப்பாற்றினேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் அடுத்து என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்ச மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.